முருகன் அனுமதித்தால் மட்டுமே திருச்செந்தூர் செல்ல முடியும். வீட்டிலிருந்து புறப்படுவதற்கு முன் ஒரு தீபமேற்றி முதலில் குலதெய்வத்தை வணங்க வேண்டும். பிறகு முருகனிடம் நீயே துணை, உன்னை நம்பி வருகிறேன் என உங்கள் வேண்டுதலை சொல்லி மனதார வழிபடணும். இங்கு கடல் மட்டத்திற்கு கீழாக சிறு குன்றின் மேல் கடலை பார்த்தவாறு சுவாமி வீற்றிருப்பார். பிறவிப்பணியை போக்கி தலையெழுத்தை மாற்றக்கூடியவர் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர். படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூன்று மும்மூர்த்திகளின் வடிவில் தொழில்களை செய்பவராக திருச்செந்தூரில் மட்டுமே முருகன் அருள் புரிகிறார். முதலில் கடலில் குளித்துதான் நாழிக்கிணற்றில் நீராடணும். நாழிக்கிணற்றில் நீராடிய பிறகு எந்த நீரிலும் குளிக்கக்கூடாது. முருகப்பெருமான் வேலால் உருவாக்கிய தீர்த்தம் நாழிக்கிணறு. இதை கந்த புஷ்கரணி என்றும் கூறுகிறார்கள். ஈர ஆடைகளை மட்டும் மாற்றிக்கொள்ள வேண்டும். ஈர உடைகளுடன் கோவிலுக்குள் செல்லக்கூடாது. முதலில் தூண்டுகை விநாயகருக்கு தலையை சுற்றி ஒரு சிதறு தேங்காய் உடைத்து வழிபடவும். இங்கு வைக்கும் வேண்டுதல் முருகனை சென்றடையும். நாழிக்கிணறு அருகே திருச்செந்தூர் கோவிலை புனரமைத்த மௌன சுவாமி, காசி சுவாமி, ஆறுமுக சுவாமி வழிபட வேண்டும். பிறகு கோவிலுக்குள் சென்று மூலவரான சுப்பிரமணியர் கிழக்கு நோக்கியும் சண்முகர் தெற்கு நோக்கியும் இருப்பார். அவர்களை வழிபடணும். முருகனின் நாமங்களை மட்டும் மனசார உச்சரித்து கொண்டே கண்ணார பார்த்து வணங்கணும். இங்கு கொடுக்கும் பன்னீரிலே விபூதி பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டால் பலவித நோய்கள், செய்வினை தோஷங்கள் நீங்கும். முருகன் சந்நிதிக்கு பின்புறம் உள்ள முருகன் கைகளால் பிரதிஷ்டை செய்த பஞ்சலிங்கங்களை வழிபடணும். குரு சன்னதிக்கு சென்று கண்டிப்பாக வழிபடணும். முடிந்தால் 2 நெய் தீபம் ஏற்றி மஞ்சள் வஸ்திரம் சாற்றி அர்ச்சனை செய்து கொள்ளணும். தொழிலில் ஏற்படும் பிரச்சனை சரியாகவும் வருமானம் பெருகவும் ஜாதகத்தில் குருவால் வரும் பிரச்சனை அனைத்தும் சரியாகும். கோவில் உட்பிரகாரத்தில் உள்ள வள்ளி தெய்வானை, சண்டிகேஸ்வரர், நடராஜர், சனி பகவான், பைரவரை வழிபடணும். சிவபெருமானை தரிசனம் செய்யணும். பெருமாள் சன்னதி அங்கு மலையை குடைந்து வீட்டிற்கும் பள்ளி கொண்ட பெருமாளை வழிபாடு செய்ய வேண்டும். வீட்டிலிருந்து புறப்படும் போது 1 ரூபாய் நாணயம் வெள்ளை துணியில் மஞ்சள் தடவியில் எடுத்து வரவும். கோவிலின் கொடிமரத்தில் 1 ரூபாய் நாணயத்தை வைத்து உங்களின் வேண்டுதலை சொல்லி வேண்டிக் கொண்டு அந்த நாணயத்தை முடிந்து வைக்கணும். வேண்டுதல் நிறைவேறி நாணயத்தை முருகனிடம் 1க்கு 10ஆக திரும்ப காணிக்கையாக செலுத்திவிடணும். கொடிமர கல்யாண விநாயகரை வணங்கி வழிபாட்டை நிறைவு செய்து பிரசாதம் சாப்பிட்டு வெளியே வரவும். கடற்கரையில் வள்ளி குகைக்கு அருகில் உள்ள சந்தன மலை மீது தொட்டில் கட்டி வணங்கினால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வள்ளியம்மனை தரிசனம் செய்கின்ற பெண்களுக்கு மாங்கல்ய பலம் கூடும். கணவன் மனைவி கருத்து வேறுபாடு நீங்கும். கோவிலில் அமர்ந்து கந்த சஷ்டி படிக்கவும் முருகன் மூலமந்திரம் சொல்லலாம். முடிந்தால் இரவு தங்கி பள்ளியறை பூஜை பார்த்தால் வாழ்வில் அற்புதம் நடக்கும். திருச்செந்தூர் முருகனை தரிசனம் செய்தால் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்கும்.